ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம நேற்று வந்து நம்ம பார்த்தோம் திருஞான சம்பந்தரோட வாழ்க்கை வரலாறு, அவருடைய அற்புதங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அவர் எழுதிய தேவாரத்தில் திருபிரம்மாபுரம், அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். திருச்சிற்றம்பலம். இறைவன் வந்து பிரம்மபுரீஸ்வரர், தோணிப்பர், சட்டைநாதர், இறைவி பெரிய நாயகி, திருநலை நாயகி. தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம் முதல்ல 22 தல விருட்சம் வந்து இந்த கோயிலை வந்து சீர்காழியில் பாரிஜாதம், பண் வந்து நட்டப்பாடை. இதுதான் முதலாம் திருமுறை. இதோட பொருளோட தான் நம்ம பார்க்க போகிறோம். தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவெண்மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரால் முனை நான் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரம்மாபுரமேவிய பெம்மான் இவன் அன்றே. தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவெண்மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரால் முனைநாள் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரம்மாபுரமேவிய பெம்மான் இவன் அன்றே. பொருள்: பெண்கள் அணியும் தோடு என்னும் அணிகலன்களை செவியில் அணிந்த உமையொரு பாகமாக சிவபெருமான் காளை வாகனத்தின் மீது ஏறி தலையில் இளம் பிறையை சூடி திருநீர் பூசிய மேனியோடு என் உள்ளத்தை கவர்ந்த கள்வனாவான். அவன் பிரம்மனின் வழிபாட்டை ஏற்று அருள் புரிந்தவர். அவரே அந்த ஈசனே எனக்கு காட்சி தந்தவர்னு திருஞான சம்பந்தர் கூறு. மறுபடியும் சொல்றேன். தோடுடைய செவியோட பொருள், பெண்கள் அணியும் தோடை போன்று அணிகலன்களை செவியில் அணிந்த அம்மையப்பன். ஏன்னா சிவனும் பார்வதியும் பாதி பாதி இல்லையா? செவியில் அணிந்த உமையோரு பாகனாக சிவபெருமான் காளை வாகனத்துல ஏறி இருக்காரு. தலையில இளம் பிறையை சூடி திருநீறு பூசிய மேனியோடு வந்து என் உள்ளத்தை கவர்ந்து கொண்ட கள்வனாவான். அவனே பிரம்மனின் வழிபாட்டை ஏற்று அந்த ஈசனே எனக்கு காட்சி தந்தார் அப்படின்னு திருஞான சம்பந்தர் சொல்றாரு. அடுத்தது இரண்டாவது. முற்றலாமை இளநாகமோடு ஏனை முளை கொம்பு அவை பூண்டு வற்றலோடு கலனாக பலி தேர்ந்து எனது உள்ளம் கவர் கள்வன் கற்றல் கேட்டல் உடையார் பெரியார் கழல் கையால் தொழுதேத்த பெற்றம் ஊர்ந்த பிரமாபுரமேவிய பெம்மான் இவன் அன்றி. முற்றலாமை இளநாகமோடு என முளை கொம்பு அவை பூண்டு வற்றலோடு கலனாக பலி தேர்ந்து எனது உள்ளம் கவர் கள்வன் கற்றல் கேட்டல் உடையார் பெரியார் கழல் கையால் தொழுதேத்த பெற்றம் ஊர்ந்த பிரம்மாபுரமேவிய பெம்மான் இவன் அன்றே. இதோட பொருள், ஆமை நாகம் பன்றி கொம்பு இவற்றை அணிந்து கொண்டு மண்டை ஓட்டை திருவோடாக பிடித்து யாசகம் எடுக்கச் செல்லும் சிவபெருமானே என் உள்ளத்தை கவர்ந்த கள்வர். கற்றலும் கேட்டலும் உள்ளவரே பெரியார். அவர் அடியார்கள் துதிக்க காளை வாகனத்துல தான் ஏறி தருபவர், காட்சி தருபவர் அப்படின்றாரு. ஆமை நாகம் பன்றியோட கொம்பு இவற்றை நாகம் அணிந்து கொண்டு மண்டையோட்டை திருவோட்டாக பிடித்து பிச்சை எடுக்க சொல்லும் சிவபெருமானே என் உள்ளத்தை கவர்ந்த கள்வர். கற்றலும் கேட்டலும் உள்ளவரே பெரியார். அவர்கள் அடியார்கள் துதிக்க காளை வாகனத்திலே காட்சி தருபவர். மூன்றாவது, நீர் பரந்த நிமிர் புன் சடைமேல் ஓர் நிலா வெண்மதி சூடி ஏர் பரந்த இன வெல்வளை சேரா என் உள்ளம் கவர் கள்வன். ஊர் பரந்த உலகின் முதலாகிய ஓர் ஊர் இது என்ன பேர் பரந்த பிரமாபுரமேவிய பெம்மான் இவன் அன்றே. கங்கையும் பிறை சூடி வளையல்கள் கைகளிலிருந்து கழன்று செல்லுமாறு என் உள்ளத்தை கவர்ந்த சிவனார் பிரளய காலத்தில் உலகம் அழிந்தாலும் அழியாமல் பிரம்மாபுரத்தில் இருக்கும் பெருமான் இவர்தான். கங்கைய பிறையில சூடி வளையல்கள் கைகளிலிருந்து கழன்று செல்லுமாறு என் உள்ளத்தை கவர்ந்த கள்வர் இந்த சிவபெருமான். பிரளய காலத்தில் உலகம் அழிந்தாலும் அழியாமல் பிரம்மாபுரத்தில் இருக்கும் பெருமான் இவர்தான் அப்படின்னு பொருள்படுது. நான்காவது, விண்மகிழ்ந்த மதிலெய்ததும் அன்றி விலங்கு தலைவோட்டில் உள்மகிழ்ந்து பலி தேறிய வந்து எனது உள்ளம் கவர்கல்வன். மண்மகிழ்ந்த அரவம் மலர்கொன்றை மலிந்தவரை மார்பில் பெண் மகிழ்ந்த பிரம்மாபுரமேவிய பெம்மான் இவன் அன்றே. பொருள்: விண்ணில் பறக்கும் முப்புறங்களையுமே எரித்தவர். நான்முகனின் தலையை பிச்சை பாத்திரமாக கொண்டு சென்ற என் உள்ளத்தை கவர்ந்தார். பாம்பும் கொன்றை மலரும் மார்பில் விளங்க உமைக்கு இடபாகம் தந்த பிரம்மாபுரம் மேவிய பெருமான் இவர். விண்ணில் பறக்கும் முப்புறங்களையும் எரித்தவர். நான்முகனின் தலையை பிச்சை பாத்திரமாக கொண்டு சென்ற என் உள்ளத்தை கவர்ந்தவர். பாம்பு கொன்றை மலரும் மார்பில் விளங்க உமைக்கு இடபாகத்தை தந்த அந்த பிரம்மாபுரம் மேவிய பெருமானே எனக்கு காட்சி கொடுத்தவர் அப்படின்னு சொல்றாரு. ஐந்தாவது, ஒருமை பெண்மை உடையன் சடையன் விடையூறும் இவன் என்ன அருமையாக உரை செய்ய அமர்ந்து எனது உள்ளம் கவர் கள்வன் கருமை பெற்ற கடல் கொல்ல மிதந்தது ஓர் காலம் இது என்ன பெருமை பெற்ற பிரமாபுரமேவிய பெம்மான் இவன் அன்றே. பெண் உருவமாகவும் ஆண் உருவமாகவும் இரு உருவம் கொண்டவர். சடைமுடியோடு காளை வாகனத்தில் ஏறி நல்ல உரைகளை கூறும் என் உள்ளம் கவர்ந்த கள்வன். அழியும் காலத்திலும் அழியாத பெருமையோடு பிரம்மாபுரத்தில் உள்ள பெருமான் இவர். பெண் உருவமாகவும் ஆண் உருவமாகவும் காட்சி கொடுத்தார். சடைமுடியோடு காளை வாகனம் ஏறி நல்ல உரைகளை கூறும் என் உள்ளம் கவர்ந்த கள்வர். அழியும் காலத்தில் அழியாத பெருமையோடு பிரம்மாபுரத்தில் உள்ள பெருமான் இவர். 6. மறை கலந்த ஒலி பாடலோடு ஆடலராகி மழையேந்தி இறை கலந்த இன வெல்வலை சேராயன் உள்ளம் கவர் கள்வன் கரை கலந்த கடியார் பொழிலீடு உயர் சோலை கதிர் சிந்த பிறை கலந்த பிரமாபுரமேவிய பெம்மான் இவன் அன்றே. பொருள்: வேதமெல்லாம் முழங்க ஆடலும் பாடலும் புரிந்து மழு ஏந்திய இறைவன் என் கையிலுள்ள வளையல் தாமே கழன்று விடும்படி உள்ளத்தையே உருக்கச் செய்தவர். சோலைகளும் நறுமணம் மிகுந்த பிரம்மாபுரத்தில் மேவிய பெருமான் இவரே. வேதம் முழங்க ஆடலும் பாடலும் புரிந்து மழு ஏந்திய இறைவன் என் கையிலுள்ள வளையல்கள் தாமே கழன்று விடும்படி உள்ளத்தை உருகச் செய்தவர். சோலைகளும் நறுமணமும் மிகுந்த பிரம்மாபுரத்தில் மேவிய பெருமான் இவரே என்று கூறுகிறார். 7. சடைமுயங்கு புனலன் அனலன் எரிவீசி சதிர்வெய்த உடைமுயங்கும் அறவோடு ஊழி தந்து எனது உள்ளம் கவர் கள்வன் கடல் முயங்கு கழிசூழ் குளிர்கானல் அப்பொன் அம் சிறகு அன்னம் பெடைமுயங்கு பிரம்மாபுரமேவிய பெம்மான் இவனன்றே. சடையில கங்கையும் கையில நெருப்பும் கொண்டவர். ஆடையின் மீது பாம்பை இறுக கட்டி திரியும் அந்த பெருமான் என் உள்ளம் கவர்ந்த கள்வர். உப்பங்கழிகள் கொண்ட சோலையில் அன்னப்பறவைகள் தம்முடைய பேடைகளுடன் கூடி சேரும் பிரம்மாபுரத்தில் இருப்பவர். சடையில கங்கையும் கையில நெருப்பும் கொண்டவர். ஆடையின் மீது பாம்பை இறுக கட்டி திரியும் பெருமான் என் உள்ளம் கவர்ந்த கள்வன். உப்பங்கழிகளை கொண்ட சோலையில் அன்னப்பறவைகள் தம்முடன் பேடைகளுடன் கூடி சேரும் பிரம்மாபுரத்தில் இருப்பவர் இவரே அப்படின்னு சொல்றாரு. 8.
வியரிலங்கு வரை உந்திய தோள்களை வீரம் விளைவித்த உயரிலங்கை அரையன் வலிசெற்று எனது உள்ளம் கவர் கள்வன். துயரிலங்கு உலகின் பல ஊழிகள் தோன்றும் பொழுதெல்லாம் பெயரிலங்கு பிரம்மாபுரமேவிய பெம்மான் இவன் அன்றே. பொருள்: தோல்ல வலிமையால் கைலையை பெயர்க்க முயன்ற ராவணனின் வலிமையை அழித்து என் உள்ளத்தை கவர்ந்த கள்வர். ஊழ்வினையால் துயரம் தரும் இந்த உலகில் எப்போதும் நிலைத்திருந்து அருள் செய்யும் பிரம்மாபுரத்தின் மேவிய பெருமான். தோளோட வலிமையால் கைலையை பெயர்க்க முயன்ற ராவணனின் வலிமையை அழித்து என் உள்ளத்தை கவர்ந்த கள்வர். ஊழ்வினையால் துயரம் தரும் இந்த உலகில் எப்போதும் நிலைத்திருந்து அருள் செய்யும் பிரம்மாபுரத்தில் மேவிய பெருமான் இந்த சிவபெருமான். 9. தாழ்நுதல் செய்து இறை காணிய மாலோடு தன் தாமரையானும் நீணுதல் செய்தொழிய நிமிர்ந்தான் எனது உள்ளம் கவர் கள்வன். வாழ்நுதல் செய்ய மகளிர் முதலாகிய வையவத்தர் ஏத்த பேணுதல் செய் பிரம்மாபுரமேவிய பெம்மான் இவன் அன்றே. பொருள்: திருவடியும் திருமுடியும் காணாமல் திருமாலும் நான்முகனும் திகைத்து நிற்க வைத்த பெருமான் என் உள்ளத்தை கவர்ந்த கள்வர். உலகம் முழுவதும் போற்றி வணங்கும் பிரம்மாபுரத்தில் மேவிய பெருமான் இவன். திருமுடியை காணாமல் திருமாலும் நான்முகனும் திகைக்க வைத்த பெருமான் என் உள்ளத்தை கவர்ந்த கள்வர். உலகம் முழுவதும் போற்றி வணங்கும் பிரம்மாபுரத்தில் மேவிய பெருமான் இவர் என்று சொல்லப்படுகிறது. 10வது. புத்தரோடு பொறியில் சமனும் புறம் கூற நெறிநில்லா ஒத்த சொல்ல உலகம் பழித்தேர்ந்து எனது உள்ளம் கவர் கள்வன். மத்த யானை மருக உரி போர்த்தது ஓர் மாயம் இது என்ன பித்தர் போலும் பிரமாபுரமேவிய பெம்மான் இவன் அன்றே. புத்தர்களும் சமணர்களும் தர்மத்திற்கு மாறான கருத்தை கூறினாலும் அவற்றை அழிக்கும் என் உள்ளம் கவர்ந்த கள்வர். அவர் யானையின் தோலை போர்வையாக கொண்டு அடியார்களிடத்தில் பித்தர்கள் போலவே விளங்குபவரே இந்த பிரம்மாபுரம் மேவிய பெருமான். புத்தர்களும் சமணர்களும் தர்மத்திற்கு மாறான கூறினாலும் அவற்றை அழிக்கும் என் உள்ளம் கவர் கள்வன். அவர் யானையின் தோலை போர்வையாக கொண்டு அடியார்களிடத்தில் பித்தர்களைப் போல விளங்குபவர் இந்த பிரம்மாபுரம் மேவிய பெருமான் அப்படின்னு சொல்றாரு. 11 கடைசி. அருநெறிய மறைவல்ல முனியகன் பொய்கை அலர்மேய பெருநெறிய பிரம்மாபுரமேவிய பெம்மான் இவன் தன்னை ஒரு நெறிய மனம் வைத்து உணர ஞான சம்பந்தன் உரை செய்த திருநெறிய தமிழ்வல்லார் தொல்வினை தீர்த்தல் எளிதாமே.
நான்கு புறமும் பொய்கைகளை கொண்ட பிரம்மாபுரத்தில் வீற்றிருந்து முக்தி நெறியை சேர்க்கும் முதல்வனை ஒருமைப்பட்ட எண்ணத்தோடு போற்றி ஞான சம்பந்தன் செய்த திருநெறிய தமிழ் பதிப்பகத்தை ஓதக்கூடியவர்களுடைய வினைகள் எளிதாக தீரும். நான்கு புறமும் பொய்கை கொண்டு பிரம்மாபுரத்தில் வீற்றிருக்கிற முக்தி நெறியை சேர்க்கும் முதல்வனை சிவபெருமானை ஒருமைப்பட்ட எண்ணத்தோடு போற்றி ஞான சம்பந்தன் கூறிய அருளிய திருநெறியான தமிழ் பதிப்பகத்தை ஓதக்கூடியவர்களுடைய வினைகள் எளிதாக தீரும். நம்ம இப்போ பார்த்தது முதலாம் திருமுறை பிரம்மாபுரம் திருஞான சம்பந்தர். அடுத்தது நம்ம அடுத்த ஒரு பதிவில் புறவம் சீர்காழியில் அடுத்தது பார்க்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம். ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம நேற்று திருஞான சம்பந்தரோட வரலாறு பார்த்தோம். அவருக்கு சிவபெருமான் அருளிய அனைத்துமே நம்ம பார்த்துருக்கோம். அடுத்த ஒரு பதிவு திருப்பிரம்மபுரம், அதாவது முதலாம் திருமுறையில் திருஞான சம்பந்தர் பாடி அருளியது. இப்போ பார்த்துடலாம். திருச்சிற்றம்பலம். தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவெண்மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரால் முனை நான் பணிந்து ஏத்த அருள் செய்த பீடுடைய பிரம்மாபுரமேவிய பெம்மான் இவன் அன்றே. இதோட பொருள் பார்த்துக்கலாம். நம்ம பெண்கள் அணிகிற தோடு என்னும் அணிகலனை சிவபெருமான் செவியில் அணிந்த உமையொரு பாகனாக சிவபெருமான் காளை வாகனத்தில் ஏறி தலையில இளம் பிறையை சூடி திருநீறு பூசிய மேனியோடு வந்து என் உள்ளத்தை கவர்ந்து கொண்ட கள்வனாவான். அவன் பிரம்மனின் வழிபாட்டை ஏற்று அருட்புரிந்த அந்த ஈசனே எனக்கு காட்சி தந்தவர்ன்றது பொருள்படுது. அதாவது thodudaiya செவியன் விடையேறி ஓர் தூவெண் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரால் முனை நான் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரம்மாபுரமேவிய பெம்மான் இவன் அன்றே. பெண்கள் அணிகிற தோடு என்னும் அணிகலன்களை செவியில் அணிந்து உமையொரு பாகனாக சிவபெருமான் காளை வாகனத்தில் ஏறி தலையில இளம் பிறையை சூடி திருநீறு பூசிய மேனியோடு வந்து என் உள்ளத்தை கவர்ந்த கள்வனாவான். அவனே பிரம்மனின் வழிபாட்டை ஏற்று அருட்புரிந்த அந்த ஈசனே எனக்கு காட்சியளித்தார்னு திருஞான சம்பந்தர் பாடல் மூலம் வெளிப்படுத்துகிறாரு. அடுத்து முற்றலாமை இளநாகமோடு ஏன முளை கொம்பு அவை பூண்டு வற்றலோடு கலனாக பலி தேர்ந்து எனது உள்ளம் கவர் கள்வன் கற்றல் கேட்டல் உடையார் பெரியார் கழல் கையால் தொழுதேத்த பெற்ற மூர்ந்த பிரம்மாபுரமேவிய பெம்மான் இவன் அன்றே. இதோட பொருள், ஆமையோட நாகம், பன்றியின் கொம்பு போன்றவற்றை அணிந்து கொண்டு மண்டையோட்டையை திருவோடாக பிடித்து பிச்சை எடுக்கச் செல்லும் சிவபெருமானே என் உள்ளத்தை கவர்ந்த கள்வர். கற்றலும் கேட்டலும் உள்ளோரே பெரியோர் அவர்கள் அடியார்கள் துதிக்க காளை வாகனத்தில் காட்சி தருபவர். முற்றலாமை இளநாகமோடு ஏன முளை கொம்பு அவை பூண்டு வற்றலோடு கலனாக பலி தேர்ந்து எனது உள்ளம் கவர் கள்வன். கற்றல் கேட்டல் உடையார் பெரியோர் கழல் கையால் தொழுதேத்த பெற்ற மூர்ந்த பிரம்மாபுரமேவிய பெம்மான் இவன் அன்றே. ஆமையோடும் நாகம் பன்றியின் கொம்பு போன்றவற்றை அணிந்து கொண்டு மண்டை ஓட்டை திருவோடாக எடுத்து யாச்சகம் எடுக்கச் செல்லும் சிவபெருமானே என் உள்ளத்தை கவர்ந்த கள்வர். கற்றலும் கேட்டலும் உள்ளவரே பெரியோர் அவர்கள் அடியார்கள் துதிக்க காளை வாகனத்தில் காட்சி தருபவர் அப்படின்னு கூறுகிறார். அடுத்தது, நீர் பரந்த நிமிர் புன் சடைமேல் ஓர் நிலா வெண்மதி சூடி ஏர் பரந்த இன வெல்வளை சேராயன் உள்ளம் கவர் கள்வன். ஊர் பரந்த உலகின் முதலாகிய ஓர் ஊர் இது என்ன பேர் பரந்த பிரம்மாபுரமேவிய பெம்மான் இவன் அன்றே. கங்கையும் பிறையும் சூடி வளையல்களை கைகளில் கழன்று செல்லுமாறு என் உள்ளத்தை கவர்ந்த கள்வர் இந்த சிவனார். பிரளய காலத்தில் உலகம் அழிந்தாலும் அழியாமல் பிரம்மாபுரத்தில் இருக்கும் பெருமான் இவர்தான் பொருள்படுது. கங்கையும் பிறையும் சூடி வளையல்கள் கையிலிருந்து கலந்து செல்லுமாறு அவர் உள்ளத்தை கவர்ந்த கள்வன் சிவனார். பிரளயத்தில் உலகம் அழிந்தாலும் அழியாமல் பிரம்மாபுரத்தில் இருக்கும் பெருமான் இவன்தான் அப்படின்றாரு, இவர்தான் அப்படின்னு சொல்றாரு. 4.
விண் மகிழ்ந்த மதிலெய்தும் அன்றி விலங்கு தலைவோட்டில் உள்மகிழ்ந்து பலி தேறிய வந்து எனது உள்ளம் கவர் கள்வன் மண்மகிழ்ந்த அரவம் மலர்கொன்றை மலிந்தவரை மார்பில் பெண் மகிழ்ந்த பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் இவன் அன்றே. பொருள்: பெண் உருவமும் ஆண் உருவமாக இரு உருவம் கொண்டவர் சிவபெருமான். சடைமுடியோடு காளை வாகனம் ஏறி நல்ல உரைகளை கூறும் என் உள்ளம் கவர்ந்த கள்வர். அழியும் காலத்திலும் அழியாத பெருமையுடன் பிரம்மாபுரத்தில் உள்ள பெருமான் இவரே.